எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம தாயார் குக்கிங் சேனலில் ஒரு டிஃபன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஹோட்டல் ஸ்டைலில் இட்லி, தோசை, பொங்கலுக்கு இது சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மஞ்சள் பூசணிக்காய் பொடியாக நறுக்குன்னு அரை கப்பு வச்சுருக்கேன். பாசி பருப்பு 50 கிராம் எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு 50 கிராம் எடுத்திருக்கேன். இதை மூணுத்தையும் கழுவிட்டு குக்கரில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான மசாலா வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு கடாயில் தனியா 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன், ஒரு 6 மிளகாய் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து இப்போ மீடியமான தீயில் ஒரு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுபட்டுடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற விட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் கடுகு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் 4 சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குவோம். பெருங்காயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். தக்காளி 2 பொடியாக நறுக்குனது இப்போ அதை சேர்த்துக்கலாம். தக்காளி பாதி அளவு வதங்கட்டும். தக்காளி பாதி அளவு வெந்த உடனே முருங்கைக்காய் 1 கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். கல் உப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைப்போம். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவிலேருந்து 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து ஒரு தடவை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க வைப்போம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. சாம்பார் நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நெய் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது இந்த சாம்பார் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வாசமாகவும் இருக்கும். நான் பூசணிக்காய் சேர்த்து செஞ்சதுனால வெல்லம் சேர்க்கலை. நீங்கள் பூசணிக்காய் சேர்க்காம செய்கிறதா இருந்தால் ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்குங்க இந்த அளவுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.